இதே குர்பானி சம்பந்தமாக பெருநாள் தினத்தில் தான் கொடுக்கணும். இந்த 3 நாள் கொடுக்கணும் என்பது தவறு என்பதை நிறைய சான்றுகளை கொண்டு நிறுவி இருக்கும். அதுக்கு மறுப்பாக
சம்பந்தமாக வரக்கூடிய ஹதீஸ்களையும் குர்ஆனுடைய வசனங்களையும் ஆய்வு செய்ததில் துல்ஹஜ் மாதத்தினுடைய 10ஆம் நாள் யௌமுன் நஹர் என்று அழைக்கப்படுகிற அந்த ஒரு நாள் மட்டும்தான் குர்பானி கொடுப்பது நபி வழியாகும். அதனை தொடர்ந்து வரக்கூடிய 3 நாட்களிலும் குர்பானி கொடுப்பதற்கு ஏற்கத்தகுந்த ஆதாரபூர்வமான செய்திகள் எதுவும் இல்லை என்ற முடிவிற்கு நாம் வந்திருக்கிறோம். இது சம்பந்தமாக ஏற்கனவே கடந்த காலத்துல சில ஹதீஸ்களை மையமாக
وصحبه أجمعين. وما توفيقي إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, இளைஞர்களே, சிறார்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, நாமெல்லாம் இறைவனுடைய அருளால் ஒவ்வொரு வருடமும் ஹஜ்ஜு பெருநாள் அன்று உலஹையா என்கின்ற உயர்ந்த வணக்கத்தை நிறைவேற்றி வருகிறோம். அந்த உலஹையாவை கொடுப்பதற்கு உண்டான நாட்கள் என்னென்ன என்று வருகின்ற போது, பெருநாள் தினத்தன்று, அதாவது ஹஜ்ஜு பெருநாள் தினத்தன்றும் கொடுக்கலாம். அதற்கு அடுத்து வருகின்ற ஐயாமு தஷ்ரீக்குடைய நாட்கள் என்று சொல்லுவோம் அல்லவா, பிறை 11, பிறை 12, பிறை 13 தக்பீருடைய நாட்கள் என்றும் சொல்லுவாங்க நம்ம வழக்கத்தில், அந்த நாட்கள்லையும் கொடுக்கலாம். ஆனால் இன்றைக்கி சில வஹாபிகள் இல்லை, ஒரு நாள் தான் கொடுக்கணும், ஹஜ்ஜு பெருநாள் அன்றைக்கி தான் கொடுக்கணும், அடுத்த நாளும் கொடுக்கவே கூடாது. ஆனால் சில வஹாபிகள் தான். ஆனால் வேறு சில வஹாபிகள் நாம் சொல்வது போல சொல்கிறாங்க, பெருநாள் அன்னைக்கும் கொடுக்கலாம், அடுத்து வருகிற ஐயாமு தஷ்ரீக்களையும் கொடுக்கலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் இதில் விசித்திரம் என்னென்னா, இவங்கெல்லாம் ஒரு காலத்தில் நம்மளை பார்த்து கேட்டாங்க, குர்ஆன் ஹதீஸை தானேங்க பின்பற்றணும், அப்போ ஒரு மார்க்கமாக தானே இருக்கும், ஒரு சட்டமாக தானே இருக்கும், நீங்கள் ஏன் ஷாஃபி ஹனபியெல்லாம் பிரித்து பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க? மார்க்கம் ஒன்று தானே, இறைவன் ஒருவன் தானே, இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவர் தானே, குர்ஆன் ஒன்று தானே, கிபிலா ஒன்று தானே, அப்போ ஏங்க ஷாஃபி, அப்போ ஏங்க ஹனஃபி, ஷாஃபியில் கூடுங்கிறீங்க, ஹனஃபியில் கூடாதுங்கிறீங்க, ஏங்க இப்படி செய்கிறீங்க என்று கேட்டவர்கள் இன்றைக்கி என்ன, வஹாபிகள் ஒரு பிரிவினர் ஒரு சட்டம், இன்னொரு பிரிவினர் இன்னொரு சட்டம். இப்போ நாம் கேட்குறோம், ஏங்க வஹாபிகளே, உங்கள் ரெண்டு பேர்கிட்டையும் ஒரு குர்ஆன் தானே இருக்குது, உங்கள் ரெண்டு பேர்கிட்டையும் ஒரு புகாரி தானே இருக்குது, உங்கள் ரெண்டு பேருக்குமே ஒரு இறைவன் தானே, உங்கள் ரெண்டு பேருக்குமே ஒரு கிபிலா தானே, ஏங்க ஆளுக்கு ஒரு சட்டம் சொல்லிட்டு இருக்கிறீங்க, அதுக்கு பதில் சொல்லுங்கள் நீங்கள் என்று நாம் இப்போ கேட்டுக்கிட்டு இருக்கிறோம் பல விஷயங்களில். அதில் ஒன்று தான் இந்த உலுஹியா கொடுக்குற நாட்கள் விஷயத்திலும் பெரும்பாலான வஹாபிகள் பெருநாள் அன்னைக்கும் கொடுக்கலாம், அதுக்கு அடுத்து வந்த 3 நாட்களும் கொடுக்கலாம். ஆனால் ஒரு சில வஹாபிகள் தான் இல்லை இல்லை பெருநாள் அன்னைக்கு மட்டும்தான் கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க.
அதிலே கூட ஒரு சிலர் சொல்கிறாங்க, நாங்கள் இதுக்கு முன்னால் பெருநாளைக்கு அடுத்த நாட்கள்லையும் 3 நாள் கொடுக்கலாம் தான் சொன்னோம், ஆனால் இப்போ அதை மாற்றிக்கிட்டோம். ஏன் முன்னால் சொன்னோம், ஏன் இப்போ மாற்றிக்கிட்டோம் அப்படின்னு காரணத்தை அவங்க சொல்லும் பொழுது அல்லாஹ் குர்ஆனில் ஃபி ஐயாமி மஅலூமாத்தின் என்று அல்லாஹ் சொல்லி காட்டான். அறியப்பட்ட நாட்கள். ஐயாம் என்றால் பன்மை தானே, யோமுண்டா ஒரு நாள், ஐயாம்டா பல நாட்கள். இப்போ பல நாட்கள் அல்லாஹ் சொல்லிட்டான், அறியப்பட்ட நாட்கள். அப்படியானால் பெருநாள் அன்னைக்கும் கொடுக்கணும், பெருநாள் அடுத்தவங்களும் 3 நாட்கள். அப்போ தான் ஐயாமி மாலுமாத்துங்கிறது பொருத்தமாகும். அறியப்பட்ட நாட்கள் ஒரு நாளில் தான் கொடுக்கலான்டா, அல்லாஹ் நாட்கள்னு சொன்னது பொருத்தமெல்லாம் போயிடும். ஆகவே தான் நாங்களாம் சொன்னோம். இப்போ ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம், அந்த நாட்கள்னு அல்லாஹ் சொன்ன உண்மைதான். அது உலகையாவுக்கு சொன்னதல்ல, ஹஜ்ஜில் அங்கே மினாவில் அறுப்பாங்களே அதுக்கு சொல்லப்பட்டது. அதனால் நம்ம ஊர்வலில் கொடுக்குற உலகையாங்கிறது ஒரு நாள் தான். ஐயா மாலுமாத் அது ஹஜ்ஜுக்காக உள்ளது, மற்றவங்களுக்கு உள்ளதல்ல,
அதாவது 4 நாட்களும் குர்பானி கொடுக்கலாம் என்ற முடிவுக்கு வர முடியாது. சரி, அப்ப அது அல்லாம வேறு என்ன குர்ஆன்ல இது சம்பந்தமா ஏதாவது இருக்குதா என்று பார்த்தால், நாம ஏற்கனவே குர்ஆன்ல ஒரு வசனத்தை மையமாக வைத்து அதையும் ஆதாரமாக காட்டியிருந்தோம். குர்ஆன்ல 22வது அத்தியாயம் சூரத்துல் ஹஜ்ஜில் 28வது வசனம். அந்த வசனத்துல வந்து ஐயாமு மாலூமாத், அறியப்பட்ட நாட்கள் அப்படின்னு பன்மையான ஒரு சொல், அறியப்பட்ட நாள் அப்படின்னு வராம அறியப்பட்ட நாட்கள் என்று வருகிறது. அப்ப நாட்கள் அப்படிங்கிறது பன்மையான சொல். பன்மை அப்படின்னாலே ஒன்றுக்கு மேற்பட்ட நாட்கள் என்ற கருத்து வந்துடுது. எனவே ஒன்றுக்கும் மேற்பட்ட நாட்கள் கொடுக்கலாம் என்று குர்ஆனிலிருந்தே தெரிகிறது. எனவே நாம துல்ஹஜ் மாதத்தினுடைய ஒரு நாள் 10வது நாள் மட்டுமில்லை, அதை அடுத்து வரக்கூடிய நாட்களில் நாம குர்பானி கொடுக்கலாம் என்று நாம சொல்லியிருந்தோம். அப்ப இந்த குர்ஆனுடைய வசனத்தை நாம சொன்ன விளக்கம் சரிதானா என்று மீண்டும் மீள்பரிசீலனை செய்யணும் என்று ஆய்வு செய்த பொழுது நாம அந்த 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 வசனத்தை அதனுடைய முன் பின் வசனங்களோட சேர்த்து பார்க்கும் பொழுது ஒரு விஷயம் ரொம்ப தெளிவா புரியுது. என்னன்னு கேட்டா, அந்த வசனம் நாம கொடுக்கிற குர்பானியை பத்தி பேசவே இல்லை. அந்த வசனம் எதை பத்தி பேசுதுன்னு கேட்டா, அது ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய ஹாஜிகளின் கிரியைகளை பற்றி பேசுகிறது. ஹஜ்ஜுடைய கிரியைகள், ஹஜ்ஜுடைய
உலுயாவுக்கு உள்ளதல்ல அப்படி என்று இப்போது நாங்கள் விளங்கி கொண்டோம். சரி, ஹதீஸில் இருக்காங்க, ஐயாமு தஷ்ரீக்கை குல்லுஹா தபஹன், தஷ்ரீக்குடைய எல்லா நாட்களும் அறுத்து பலியிடுற நாட்கள் இருக்குது, அது லைஃபு. அந்த ஹதீது அகமதில் இருக்குது லைஃபு, அதனால் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஆகவே ஒரு நாள் தான் என்று வஹாபிகள் சிலர் சொன்னாங்க. இப்போ நான் சொன்னேன், அல்லாஹ் ஆயத்தில் ஹஜ்ஜை பற்றி சொல்ல வர்றான், உண்மைதான். ஐயாமி மாலுமாத்துன்னு சொல்லும் பொழுது ஐயப்பன் நாளுக்கு முன்னால் வாத்தின் ஃபின்னாசி பில் ஹஜ், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே நீங்கள் மக்களுக்கு ஹஜ்ஜை கொண்டு அழைப்பு கொடுங்க, அவங்கெல்லாம் வருவாங்க, நடந்தும் வருவாங்க, ஒட்டகத்திலும் வருவாங்க என்று அல்லாஹ் சொன்னது உண்மைதான். அதுக்கு பிறகு தான் அல்லாஹ் இங்கே சொல்கிறான். அதனால் ஹஜ்ஜு மட்டும்தான் பொருந்தும் என்று நீங்கள் சொல்றீங்க. சரி, அதுக்கு அடுத்து பின்னால் அல்லாஹ் உலகியா பற்றியும் சொல்கிறான்ல, அதையும் பார்க்கணும்ல. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும்போது வலி குல்லி உம்மத்தின் ஜஅல்னா மன்சக்கன், ஒவ்வொரு சமூகத்தினருக்கும் அறுத்து பலி இடுதலை நாம் மார்க்கமாக்கினோம் என்று அல்லாஹ் சொல்றான். அதுக்கு பிறகு அந்த உலகையாவுடைய வணக்கத்தினுடைய பெருமையையும் அல்லாஹ் அதுக்கு அடுத்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரலாம். இப்போ உலகியா வணக்கத்தை பற்றி சொன்ன இறைவன் வல் புதன ஜஅல்நாஹா லக்கும் மின் ஷஆயிரில்லா, நீங்கள் ஒட்டகத்தை அறுத்து பலியிடுங்களே அது இறைவனுடைய அடையாள சின்னங்களில் ஒன்று அப்படி நம்ம அமைச்சு வச்சுருக்கோம் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். இப்போ நீங்கள் உலகையாவுக்கு தான் அல்லாஹ் இதை சொல்லியிருக்கிறான். எதை? இந்த ஒட்டகத்தை வந்து என்னோட அடையாள சின்னம் என்று சொன்னது அப்படிங்கிறது ஒட்டகத்துக்கு தான், அதனால் இது ஹஜ்ஜுக்கு இது பொருந்தாது அப்படின்னு சொல்லுவீங்களா? ஹஜ்ஜுக்கு சொன்னது ஹஜ்ஜுக்கு தான் நீங்கள் சொல்லிட்டீங்களாக்கா? இப்போ உலுயாவுக்கு சொன்னது உலுயாவுக்கு மட்டும்தானே இருக்கானே. சரி, அல்லாஹ் ஒட்டகத்தை சொல்லிட்டான், ஒரு ஆள் ஆட்டை உலகையாக கொடுக்குறாரு, அது இறைவன் அடையாள சின்னம் இல்லையா? அல்லாஹ் ஒட்டகத்தான் சொல்லியிருக்கிறான், ஆனால் ஆட்டு கிடையாது சொல்லுவீங்களா? அல்லது ஒரு மாட்டை உலுயா ஒரு ஆள் கொடுக்குறாரு, அது இறைவன் அடையாள சின்னம் இல்லை அப்படின்னு சொல்ல வரீங்களா? ஏன் அல்லாஹ் ஒட்டகத்தை தானே சொல்லிவிட்டான், அதனால இல்லை அப்படின்னு சொல்ல வரீங்களா? ஒட்டகத்தை சொன்னாலும் அது அந்த சிறப்பு நான் உலுயா கொடுக்குற மாட்டுக்கும் வரத்தானங்க செய்யும், நான் உலுயா கொடுக்குற ஆட்டுக்கும் வரத்தானங்க செய்யும். சரி, அது ஒன்று இருக்கட்டும், ஒட்டகம்டே வச்சுக்கிறோம். ஒட்டகம் எல்லோரும் அடையாள சின்னங்கள் உண்டு என்று சொன்னது உலகையாவை சொன்னதுக்கு பிறகுதான். அதனால் ஹஜ்ஜுக்காக வேண்டி ஹதி கொடுப்பார்ல, அந்த ஹதி ஒட்டகமாக இருந்தாலும் இறைவன் அடையாள சின்னமாக ஆகாது சொல்ல வருவீங்களா? ஏன் உலியாவுக்கு தான் நல்லா சொல்லிட்டான், ஹஜ்ஜுக்கு மேலே தானே, அங்கே அல்லாஹ் சொல்லலை இல்லைம்பிங்களா? அது அவங்களுக்கும் இருக்கும்பிங்களா? ஹஜ்ஜுக்கு நாம் ஹதி கொடுக்குற ஒட்டகமும் எல்லோ அடையாள சின்னம்னு ஒப்புக்கொள்ளுங்களா இல்லையா? ஒப்புக்கொள்ள தானே செய்வீங்க. கதாலிக்க சஹர்னாஹாலக்கும், இன்னும் நல்லா சொல்கிறானே, இந்த ஆடு மாடு ஒட்டகை இதெல்லாம் நீங்கள் குர்பானி கொடுக்குறீங்களே அதை உங்களுக்கு நான் வசப்படுத்தி தந்திருக்கிறோம்னு சொல்கிறான் உலுஹியாவை சொல்கிற நேரத்தில். இப்போ நீங்கள் சொல்லுவீங்களா அல்லாஹு தாலா உலுஹியாவை கொடுக்கும்போது தான் வசப்படுத்தி தந்தோம்னு சொன்னான், ஹஜ்ஜுக்காக வேண்டி ஹதி கொடுப்போம்ல, அங்கே அல்லாஹ் சொல்லலை. அதனால் வசப்படுத்தி கொடுத்தோம் என்பது அங்கே பொருந்தாது, ஹஜ்ஜுக்கு நாம் ஹதி கொடுப்போமே அங்கே பொருந்தாது சொல்லுவீங்களா? அல்லது அங்கேயும் பொருந்தும் சொல்லுவீங்களா? அல்ல அந்த ஹஜ்ஜுக்காக வேண்டி ஹதி கொடுப்போம்ல ஆடு மாடு ஒட்டகை, அதுவும் அல்லாஹ் நமக்கு வசப்படுத்தி கொடுத்தது தான் சொல்லுவீங்களா மாட்டீங்களா?
இப்படி நீங்கள் சரி, அடுத்து இன்னும் சொல்கிறான் பாருங்க. உல்ஹையாவை சொன்னதற்கு பிறகு லன் யனாலல்லாஹ லுஹூமுஹா வலா திமாஉஹா, நீங்கள் அறுத்து பலியிடுறீங்களே உல்ஹையா, அதனுடைய இரத்தம் அல்லாவை போய் அடையாது, அதனுடைய மாமிசமும் அல்லாவை போய் அடையாது. வலாக்கின் யனாலுஹு தக்வா, உங்களுடைய தக்வா தான் அல்லாவை போய் அடையும் அல்லாஹ் சொல்லிடுறான். இது உல்ஹையாவுக்கு தான் அல்லாஹ் சொன்னது. இது ஹஜ்ஜுக்காக வேண்டி ஹஜ்ஜு கொடுப்பாங்கல்ல, அதுக்கு பொருந்தாது நீங்கள் சொல்லுவீங்களா? பொருந்தும் சொல்லுவீங்களா? ஒரு ஆள் ஹஜ்ஜுக்கு போன இடத்துல ஹஜ்ஜு கொடுக்குறாரு. இப்போது அந்த இரத்தமோ அந்த மாமிசத்துடைய அந்த பிராணினுடைய இரத்தமோ அந்த பிராணினுடைய மாமிசமோ அல்லாஹ் போய் அடையாது, தக்வா தான் போய் அடையும் அப்படிங்கிறது அங்கே பொருந்துமா பொருந்தாதா? பொருந்தாதானங்க செய்யும். அதெல்லாம் எப்படி வழங்கலாம்? அது உங்கள் பிரகாரம் ஹஜ்ஜுக்கு சொல்லப்பட்டதுன்னு வைத்து கொண்டாலும் சொல்கிறேன், ரெண்டையுமே எடுக்குங்கிறது வேறு விஷயம். ஐயா மாலுமாத்துன்னு சொன்னால் ஹஜ்ஜு கொடுக்க ஹஜ்ஜையும் எடுக்கும், உலுஹியாவே எடுக்கும். உங்களுடைய வாத பிரகாரம் அது ஹஜ்ஜுக்கு மட்டும்தான் அப்படின்னு நீங்கள் சொன்னால் அதன் அடிப்படையிலேயே நான் கேட்குறேன், அது ஹஜ்ஜுக்காக வேண்டி சொல்லப்பட்டது கீழே உள்ள உலுஹையாவுக்கு பொருந்தும். உலுஹையாவுக்கு சொல்லப்பட்ட அந்த புனிதங்களும் அந்த மேன்மைகளும் சிறப்புகளும் அந்த ஹஜ்ஜுக்காக வேண்டி நாம் கொடுக்கிற ஹதிக்கும் பொருந்தும் என்று நம்ம விளங்கிக் கொள்ளலாமாங்க. அது அதுக்கு தான், இது இதுக்கு தான் அப்படின்னு சொன்னாக்கா இப்போ இங்கே பொருந்தான் போயிரும்ல. எத்தனையோ சட்டங்கள் வந்து ஹதிக்கு உல்ஹையாவுக்கு அக்கீக்காவுக்கும் ஒன்றா தானே இருக்குது, தனித்தனியாக வந்திருக்குது சட்டமெல்லாம் குர்ஆன் ஹதீஸ்லையும். இப்போது நம்ம உலுயா கொடுக்குறோம் இல்லை ஹதியை கொடுக்குறோம் வைங்க, அந்த பிராணியினுடைய வயசு எப்படி இருக்கணும்? சின்ன குட்டியெல்லாம் கொடுத்துட முடியுமா? முடியாதுல்ல. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு ஹதீஸ், லா தஸ்பஹு இல்லா முசின்னத்தன், ஸல்லல்லாஹு சொல்கிறாங்க, பல் முளைத்த பிராணியை கொடுங்க. இது முஸ்லீமில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பொதுவாக தான் சொன்னாங்க லா தஸ்பஹுண்டு. இது எல்லாருக்கும் பொருந்ததில்ல, ஹதீக்கும் பொருந்தும் உலியாவுக்கும் பொருந்தும். அந்த மாதிரி தாங்க உலியாவுக்கு சொல்லப்பட்டது ஹதீக்கு பொருந்தும், ஹதீக்கு சொல்லப்பட்டது பொருந்தும். ஆனால் அது அதுக்கு தான் சொல்ல வேணாம். உங்களுடைய வாதப்பிரகாரம் தான் இப்போ பேசிகிட்டு இருக்கேன். ஏன்னா ஐயாமே மாலுமாத்துங்கிறது பொதுவாகவே உலகையாவுக்கும் பொருந்தும் அப்படிங்கிறத பல சஹாபா பெருமக்கள் எழுதியிருக்கிறாங்க. அதனால தான் உங்களுடைய கூற்று பிரகாரம் என்று இந்த வாதத்தை நான் முன்வைக்கிறேன். அதான் அது ஒரு வாதம் அல்ல. அடுத்து என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், இது வந்து ஹதீஸ் இருக்குது, ஆனால் லைஃபான ஹதீஸு. இதை நீங்கள் சொல்லலாமா? நெஞ்சில் கை கட்டுகிற வஹாபிகளே, நீங்கள் இந்த வாதத்தை சொல்லலாமா? ஒரு ஹதீஸு இது லைஃபு, ஆவி அமல் செய்யக்கூடாது என்று சொல்வதாக இருந்தால் நீங்கள் அந்த பிரகாரம் லைஃபான ஹதீஸை வைத்து அமல் செய்யாமல் இருக்கணும், அப்போ தான் நீங்கள் சொல்லலாம். ஆனால் ஒவ்வொரு நாளும் தொழுகையிலே நெஞ்சிலே கையை வைத்து கொண்டு நீங்கள் தொழுதுகிட்டு இருக்கிறீங்க, அன்றாடம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க, நெஞ்சில் கை கட்டிக்கிட்டு இருக்கிறீங்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொழுகையிலும். அது பக்கா பலவீனமான ஹதீஸ்.
அதை வச்சு அமல் செஞ்சுக்கல. நீங்கள் வேறு அமல்கள் விஷயத்தில் மட்டும் பலவீனம் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறீங்களே, பொருந்தலையே. ஏதாவது ஒரு நிலைப்பாட்டு எடுக்கணும்ல. லைஃபான ஹதீதை வச்சும் அமல் செய்யலாம் அப்படின்னு சொல்லுங்கள், நெஞ்சில் கை கட்டுங்க. அல்லது லைஃபான ஹதீதை வச்சு அமல் செய்யக்கூடாது என்பது தான் உங்களுடைய நிலையில் நீங்கள் உறுதியாக இருந்தால் நெஞ்சில் கை வச்சு கட்டி தொழாதீங்க. ரெண்டில் ஏதாவது ஒன்று செய்யணும்ல. ஆனால் லைஃப் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிறீங்க, தொழுகையில் நெஞ்சில் கை கட்டியும் இருக்கிறீங்க, ஒன்றுக்கு ஒன்று முரணாகுது. ஏன்னா நெஞ்சில் கை கட்டுற சம்பந்தமாக வந்த ஹதீஸ் அகமதில் இருக்கிறது அல்லவா, அந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் வரிசையில் சிமாக்கு இடம் பெறாரு. அவர் பலவீனமானவர், அவர் ஹதீஸ் ஆதாரமாக இருக்கக்கூடாது. இப்படி சொல்வது ஒரு முஹத்தீஸ் அல்ல, பல்வேறு ஹதீதுக்களை நிபுணர்கள் சொல்கிறாங்க. அப்படிங்கும்போது அது எப்படி நீங்கள் ஆதாரம் அளித்தீங்க? அதனால் இது பலவீனம் அப்படிங்கிற சொல்வதற்குண்டான தார்மீக உரிமை உங்களுக்கு கிடையாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கொள்வோம். அடுத்ததாக இன்னும் சில வஹாபிகள் சொல்கிறாங்க, இது ஒரு நாள் தான். ஏங்க ஒரு நாள் தான் அப்படிங்கிறீங்க? அந்த அன்றைக்கி தானங்க யௌமுன் நகர்னு பேர் வச்சுருக்கிறீங்க. மார்க்கமும் அப்படி தானே சொல்லுது, அதனால நீங்களும் பேரை சொல்லுங்க, யௌமுன் நகர்னு சொல்லிங்க. ஏன் மார்க்கம் அப்படி தான் சொல்லுது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யௌமுன் நகர்னு சொல்லிவிட்டாங்க, நகருடைய நாள்னு சொல்லிவிட்டாங்க. நகர்னா அறுத்து பலியிடுவது, யௌமுன் நகர் அறுத்து பலியிடும் நாள் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்களாக்கா அந்த நாளில் தான் அதை செய்யணும், வேறு நாளுக்கு யௌமுன் நகர்னு பேர் வரலையில் அப்படிங்கிற தத்துவத்தை உதிக்கிறாங்க. இப்படி கொண்டு வந்தால் வேறொருவர் வேறொரு கருத்து சொல்லுவார், இன்னும் பிரச்சனை ஆயிரும். என்ன அப்படின்னு கேட்டால், உலஹையா பெருநாள் அன்னைக்கு மட்டும்தான் கொடுக்கணும். அது மட்டும் இல்லை, பெருநாள் காலையில் மட்டும்தான் கொடுக்கணும், சாயங்காலமாக கொடுக்கக்கூடாது. ஏங்க இப்படி சொல்றீங்க? ஏங்க நீங்கள் கொடுக்குற வழக்கத்துடைய பேர் என்னங்க? உலுஹையா. உலுஹையான்னு என்ன அர்த்தம்? உலுஹா நேரத்தில் செய்கிற வணக்கம்னு அர்த்தம். உலுஹையான்னு பேர் வச்சுவிட்டு நீங்கள் சாயங்காலம் கொண்டு போய் கொடுத்தீங்களாக்கா அது எப்படி உலுஹையாவாகும்? ஏன்னா யோமுன் நகருங்கிறது அந்த வார்த்தையை வச்சு தானே சட்டம் சொல்கிறாங்க. அதே வார்த்தையை வச்சு இன்னொருவரும் சொல்லுவார்ல, உல்ஹையா காலை நேரம் மட்டும்தான், லோஹா நேரம் மட்டும்தான். ஏன் அதுக்கு உலியா என்று தானே பெயர் என்று சொன்னால் நம்ம ஒப்புக்கொள்வோமா? என்ன அர்த்தம்? உலஹையா அப்படின்னா லுஹா நேரத்தில் தான் தொடங்குகிறது அந்த வணக்கம். ஏன் காலையில் ஹஜ்ஜு பெருநாள் தொழுகை தொழுதுட்டு தான் அந்த வணக்கத்தை செய்கிறோம். அந்த ஹஜ்ஜு பெருநாள் தொழுகை லுஹா நேரத்தில் தான் நடக்குது. ஆகவே தான் அந்த தொழுகை முடித்து விட்டு அந்த லுஹா நேரத்திலே உலுஹையா அந்த வணக்கத்தை செய்கிறதுனால, குர்பானி கொடுக்கறதுனால உலுஹையா தொடங்குகிறது. அதை வச்சு தான் அது பேர். அதே போல தான் யோமன் நகரு அறுத்து பலியிடுகிற நாள் என்று பெருநாளுக்கு பேர் வச்சோம்னு சொன்னால் பெருநாள் அன்னைக்கு தான் தொடங்குது அந்த வணக்கம், அதனால அந்த பேர். அதுக்காக அடுத்த நாள் இல்லைன்னு சொல்ல முடியுமா?
அடுத்த நாள் இல்லைன்னா உலுயாங்கிற பேரையும் ஒரு ஆள் சொல்லுவார். அவன் உலுயா தான் லொஹா நேரத்தான் கொடுக்கணும், சாயங்காலம் கொடுக்கக்கூடாதுன்றவார், லொஹருக்கு பேராலும் கொடுக்கக்கூடாதுன்றவார். அவர் உங்களுடைய விளக்கம் மாதிரி அவர்கிட்ட இருந்தால் இந்த மாதிரி தான் சொல்லுவார் அவர். இந்த மாதிரி வார்த்தை வைத்துக்கொண்டு ஒரு சட்டத்தை சொல்லக்கூடாது. சரி, இதே போல் இன்னொரு கேள்வியும் இருக்குதே, யோம அரஃபாங்கிறோம், அரஃபாவுடைய நாள். யோம அரஃபா, அரஃபாவுடைய நாள்னா அந்த பகலை எடுக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, அல் ஹஜ் யோம அரஃபான்னாங்க. ஹஜ் என்றாலே அரஃபாவுடைய நாள் தான்ட்டாங்க. அதாவது துல் ஹஜ் மாதம் பிற 9 அன்னைக்கு அரஃபா மைதானத்துக்கு போகணும், அப்போ தான் ஹஜ்ஜே கூடும். அதை செய்யாமல் வேறு எல்லா வணக்கத்தையும் செஞ்சு விட்டார் ஒரு ஹாஜி, எல்லாம் செஞ்சார். ஆனால் அரஃபா மட்டும் போகலன்னு வைங்க, ஹஜ்ஜே இல்லை, ஹஜ்ஜு கூடாது. இப்போ அரஃபாவுக்கு போகணும், எப்போ தான் போகணும்? 9 அன்னைக்கு போகணும். இப்போ யோம அரஃபான்னு செல்லலான்னு சொல்லியிருக்கிறாங்கல்ல, யோம அரஃபான்னு சொன்னாங்க. யோமுண்டா அந்த பகலை தானே குறிக்கும். சரி, பகலில் மட்டும்தான் தங்கணும், தங்கினா ஹஜ்ஜு கூடுமா? அல்லது இரவில் தங்கினாலும் ஹஜ்ஜு கூடுமா? அந்த இரவுங்கிறது அரஃபாவுடைய இரவு இல்லைங்க. ஏன் அரஃபாவுடைய இரவு என்பது 8வது நாளுக்கு அடுத்து வருகிற மகரிபிலே இருந்து ஆரம்பிச்சிடும் 9ஆம் நாள் இரவு, அதுதான் அரஃபாவுடைய இரவு. அப்போ போய் ஒரு ஆள் தங்கினான்னு வைங்க, கூடாது, ஹஜ்ஜு கூடாது. சரி, பகலில் தங்கணும் முழிக்கொண்டோம், 9ஆம் நாள் பகல். அதுக்கு அடுத்த ஒரு முறை மகரிபு, அது பெருநாளுடைய இரவு. அந்த பெருநாளுடைய இரவு விடிஞ்சால் 10, விடிஞ்சால் பெருநாள். மகரிபிலேயே 10 ஆரம்பிச்சிருச்சு, 10ஆம் நாள் இரவு ஆரம்பம், விடிஞ்சால் பெருநாள். அப்போ அந்த இரவுக்கு நம்ம பெருநாள் இரவுன்னு தான் சொல்லுவோம், அரஃபாவுடைய இரவுன்னு சொல்ல மாட்டோம். ஏன் மகரிபோடு அரஃபா முடிஞ்சிருச்சு, 9ஆம் நாள் முடிஞ்சு போச்சு. இப்போ ஒரு ஆள் பெருநாள் இரவு அரஃபா மைதானத்தை போய் தங்கினார் ஒரு ஹாஜி, பகலில் தங்கலை, ஹஜ்ஜு கூடுமா? கூடுங்க. இதை நான் சொல்ல, நம்பி செல்லதால்தான் சொல்கிறாங்க. ஒரு ஆள் அந்த இரவுல, எந்த இரவு செல்லான்னு சொல்கிறாங்கன்னு சொன்னால், அரஃபாவுக்கும் பெருநாளுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய இரவிலே ஒருவர் ஹஜ்ஜை செஞ்சால் தம்ம ஹஜ்ஜுஹு, அவளை ஹஜ்ஜு கூடுங்கிறாங்க. இது அபூதாவுதில், திருமிதியில், இப்னு மாஜாவில், நசாயில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அப்போ இங்கே நம்ம என்ன புரியணும்? அரஃபாவுடைய நாள் தான் ஹஜ்ஜுன்னு சலாம் சொல்லிவிட்டாங்க, யோம அரஃபான்ட்டாங்க. அதே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறாங்க? பெருநாள் இரவு நீங்கள் தங்கினாலும் ஹஜ்ஜு கூடுங்கிறாங்க. இப்போ இதே நம்ம புரியலாம, பேரை வச்சுக்கிட்டு நம்ம சட்டத்தை எடுக்கக்கூடாது. இல்லைண்டாக்கா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது தப்புன்னு ஆயிலும் நீங்கள் பேரை வச்சு சொல்லலாம். யோம அரஃபான்ட்டாங்க, யோம அரஃபான்டா அரஃபாவுடைய பகல், அதுக்கு அடுத்து வருகிற இரவு பெருநாள் இரவு. அந்த அன்னைக்கு ஒரு ஆள் தங்கினாக்கா அவர் ஹஜ்ஜு கூடாது. ஏன்? அது அரஃபாவுடைய இரவு இல்லையே, அது பெருநாளுடைய இரவாச்சே என்று நம்ம சொல்லலாமா?
அப்போ ஸல்லல்லாஹு சொன்ன இந்த ஹதீஸை வச்சுக்கிட்டு வார்த்தையை வச்சுக்கிட்டு சட்டம் எடுக்காதீங்கிறது தான். அப்போ இதில் என்ன வழங்குது? யௌமுன் நஹர் என்றால் அறுத்து பள்ளிகளை நாளின் தொடக்கம்னு வச்சுக்கிறேன், அதனால யௌமுன் நஹர்னு பேர், அதனால் அந்த அன்னைக்கு தான் அப்படின்னு சொல்லவே வேணாம். யோம அரபான்னு சலான்னு சொல்லிவிட்டு பெருநாள் தங்கினாலும் அரபாவில் தங்கின மாதிரி தான்ட்டாங்க. புரிஞ்சு போச்சா அப்போ உங்களுக்கு? சரி, அடுத்து வரும் நாட்களிலும் கொடுக்கலாம், பெருநாளுக்கு அடுத்து வரும் நாட்களும் கொடுக்கலாம்ங்கிறதுக்கு தஷ்ரீக்குடைய நாளை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. தஷ்ரீக்குடைய நாட்கள்லாம் தெரியும், பெருநாளுக்கு அடுத்து வருகின்ற 3 நாட்கள், பிற 11, பிற 12, பிற 13. ஐயாமு தஷ்ரீகி ஐயாமு ஐதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அது பெருநாள். ஐயாமு அக்லின் வ ஷுர்பின் ஸல்லல்லாஹு சொன்னாங்க. ஐயாமு தஷ்ரீக் ஐயாமு அக்லின் வ ஷுர்பின், தஷ்ரீக்குடைய நாட்கள் உண்ணுகின்ற நாட்கள், அருந்துகின்ற நாட்கள், முஸ்லிம்களே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அப்படியானால் நமக்கு பெருநாள் பெருநாள் அப்படின்னாங்க உதவியாக கொடுக்கறதானங்க இருக்கணும். நீ உதவியாக கொடுத்தா தானங்க சாப்பிட முடியும். பெருநாளைக்கு மட்டும் கொடுத்தா அந்த அன்னைக்கு மட்டும் சாப்பிட்ருவீங்க. இப்போ பிற 11 ஐயா மக்களையும் எப்படி வரும் நான் கேட்குறேன். பிற 12 பிற 13 ஐயா மக்களையும் ஒரு சொருபின் அருந்துகிற நாட்கள் உண்ணுகிற நாட்கள்ங்க வராத. நீங்கள் தான் 10 அன்னைக்கு மட்டும்தான் உதவியாக கொடுத்தீங்க, பிறகு கொடுக்க வேணாங்கிறீங்க. அப்போ ஐயா மக்களையும் சொருபின்கிறது பொருந்தாமல் போயிருமே, வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தப்படாமல் போயிருமே. அப்போ உலகையா அந்த நாட்களும் கொடுத்தால்தான் ஐயா மக்களையும் சொருபின் அப்படிங்கிறது நிரூபணமாகும். வாழ்க்கையில் நம்ம அனுபவிக்கலாம், நடைமுறைப்படுத்தலாம், அமல் செய்யலாம். நீங்கள் 10 அன்னைக்கு நிப்பாட்டி விட்டு அமல் செய்ய முடியாது, அதீதம் அமல் செய்ய முடியாமல் போயிடும். அதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்ணுகின்ற நாட்கள்னு சொன்னதுனால தான் அந்த அன்னைக்கு நீங்கள் நோன்பே வைக்காதேன்னாங்க. பிற 11 பிற 12 13 ஐயாமு தஷ்ரீக்னு சொல்கிறோமே, நோன்பு வைக்கக்கூடாதுல்ல. ஹஜ்ஜு பெருநாள் அன்னைக்கு நோன்பு வைக்கிறது கூடாதுங்கிற மாதிரி அதுக்கு அடுத்த ஒரு 3 நாட்களும் நோன்பு வைக்கக்கூடாது. ஏன்? உண்ணுகின்ற நாள். நீ உதவியாக கொடுக்காம எப்படி சாப்பிடுவீங்க? இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? ஐயாமு தஷ்ரீக்குன்னு எங்கே பேர் வந்துச்சு? தஷ்ரீக்குடைய நாள் தானே பேர். தஷ்ரீக்குன்னா என்ன? தஷ்ரீக்குண்டா அந்த மாமிசத்தையெல்லாம் காய வைப்போம் இல்லைங்க, உலர வைப்போம்ல, அதாங்க தஷ்ரீக்கு. மாமிசத்தை உலர வைக்கிற நாட்கள், இறைச்சியை காய வைக்கிற நாட்கள், அதாங்க அதுக்கு அர்த்தம். நீங்கள் உதவியாக கொடுக்காம எங்கே காய வைப்பீங்க? பெருநாள் அன்னைக்கு கொடுத்து முடிஞ்சு போச்சு. இல்லை, பெருநாள் அன்னைக்கு கொடுக்கறத தான் இந்த 3 நாளும் காய வைக்கலாம். அப்போ நீங்கள் 4ஆம் நாளும் காய வைக்கலாமே, 3 நாள் தானே. உப்புக்கண்டம் போட்டுட்டா பிற 11, 12, 13 அன்றைக்கி மட்டும்தான் காய வைப்பாங்களோ? பிற 14 அன்னைக்கு காய வைக்க மாட்டாங்க, பிற 15 அன்னைக்கு காய வைக்க மாட்டாங்க. அப்போ எல்லாமே ஐயாம தஷ்ரீக்கா போயிருமாங்க. 10 நாள் ஒரு நாள் காய வச்சாலும் இங்கே போட்டு எடுத்து எடுத்து வைக்கிறார், வெயில் எடுத்து வைக்கிறாரு, வீட்டில் வைக்கிறாரு, மறுபடியும் அடுத்த நாள் காலையில் வெயிலில் வைக்கிறாரு, அப்புறம் வீட்டில் வச்சு வைக்கிறாரு. இப்படியே காய வச்சாலும் வச்சுருங்க. 10 நாள் ஐயாம தஷ்ரீக்கும் 10 நாள் வருமா? அப்போ இங்கே தஷ்ரீக்குன்னு பேர் வைத்து உலர் வைக்கும் நாட்கள்னு சொன்னால் அந்த 3 நாட்களிலும் நீங்கள் உலகையா கொடுப்பீங்கல்ல, பிராணியை கொடுத்துவிட்டு மீதம் இருந்தால் நீங்கள் காய வைக்கிறதுக்கு தொடங்குகின்ற நாள்னு அர்த்தம். நீங்கள் காய வைத்து முடிக்கிற நாள் அல்ல. முடிக்கிற நாள்னாலும் இன்னும் போய்கிட்டே உள்ள இருக்கும். அப்போது இங்கே உலகையா அந்த வார்த்தையினுடைய அர்த்தமே நமக்கு அறிவிக்குது, நீங்கள் 3 நாட்களிலும் உலகையா கொடுங்க. அப்போ தான் ஐயாமு தஷ்ரீக், மாமிசத்தை உலர வைக்கிற நாட்கள். இல்லாட்டி பேர் வச்சது வருத்தமாக போச்சே. சரி, பேர் வச்சோம், நம்மளா பேர் வச்சோம். அந்த 3 நாட்களுக்கும் தஷ்ரீக்குடைய நாட்கள் நம்ம வச்ச பேரா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர் வைக்கிறாங்க, ஐயாமு தஷ்ரீக், தஷ்ரீக்குடைய நாட்கள். இப்போ புரிஞ்சிருச்சா? அப்போது உலர வைக்கும் நாட்கள் என்றாலே உலகையா கொடுக்க வேண்டும், அப்போதான் உலர வைக்க முடியும். நீங்கள் பெருநாள் கொடுத்த, பெருநாள் அன்னைக்கு கொடுத்த பிராணியை தான் இந்த 3 நாட்களிலும் உலர வைக்கிறோம். ஆகவே தான் ஐயாமு தஷ்ரீக் என்றால் பெருநாளைக்கு கொடுத்த உதவியாவை இந்த 3 நாள் மட்டும் காய வைக்க மாட்டாங்க. அதுக்கு அடுத்து ஒரு வாரம் காய வைக்கிறவங்களாம் இருக்காங்க, அதுக்கு அடுத்து 10 நாட்கள் காய வைக்கிறவங்களாம் இருக்கிறாங்க. அப்போ எல்லா நாட்களும் ஐயாமு தஷ்ரீக்குன்னு சொல்லணும். அதனால் உதுஹியா கொடுப்பதற்காகத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பேரை சொன்னாங்க. அப்போ அந்த அன்னைக்கு பெருநாள் நமக்கு ஐயாமு தஷ்ரீக் நாட்கள் இருக்கிறத சும்மா மாமிச காய போகிற மட்டும் இல்லைங்க, உண்ணுகிற நாட்கள் ஏன் சொன்னாங்க? பெருநாட்கள். அந்த அன்னைக்கு பெருநாள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே பேர் சூட்டி இருக்கிறாங்க. எப்படின்னு சொன்னால் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறாங்க, எங்கள் வீட்டுக்கு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு வந்தாங்க. யார்? ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய தந்தையார் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு வந்தாங்க. அவங்க போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்குள்ளே இருந்தாங்க. வீட்டுக்கு வெளியில் 2 சிறுமிகள் பாட்டு படித்து கொண்டிருந்தாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அங்கே வந்த உடனே அந்த சிறுமிகளை விரட்டுனாங்க, எங்கே வந்துகளை இந்த பாட்டை படிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, தஅஹுமா யா அபா பக்கர், அபூபக்கர் அவர்களே அவங்கள விடுங்க, அவங்க பாசிக்கட்டும், அவங்க படிக்கட்டும். காரணம் ஃபஇன்னஹா ஐயாமு ஈதின், இது பெருநாளுடைய நாட்கள். இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கல்ல, இந்த ஹதீஸ் புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கு, முஸ்லீம்லையும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த பெருநாளுடைய நாட்கள் ஸல்லல்லாஹு சொன்னது மினாவின் நாட்கள். புகார் அதுவே இருக்குது. தில்கல் ஐயாம் ஐயாமு மீனா, மினாவுடைய நாட்கள். மினாவுடைய நாள் என்ன? ஹாஜிகள் மினாவில் தங்குற நாட்கள்னு அர்த்தம். ஹாஜிகள் மினாவில் எத்தனை நாட்கள் தங்குவாங்க? பிற 11, பிற 12, பிற 13. சில பேர் 12ஓட வந்துடுவாங்க, இன்னும் சில பேர் 13 வரைக்கும் அங்கே தங்குவாங்க. அப்போ ஐயா மினாவுடைய நாட்கள்னு சொன்னால் 11, 12, 13 தானே. இந்த 3 நாட்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருநாட்கள் என்று பேர் சொல்கிறாங்க.
புகாரில் இருக்குது. அப்போது யௌமுன் நஹருன்னு சொன்னோம்ல, அது யௌமு ஈது தானே. நஹுரே நாள் என்பது பெருநாள் தானே. அந்த அன்றைக்கி அறுக்கிறோம்ல, உதவியாக கொடுக்குறோம்ல. இது அடுத்து வருகிற இந்த 3 நாட்களையும் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருநாட்கள் தான் சொல்கிறாங்க. அப்போ இங்கே உதவியாக கொடுக்கணுமா இல்லையாங்க? அப்போ இங்கே உதவியாக கொடுக்கக்கூடாது. அப்போ பெருநாள்னா என்ன? பெருநாள்னாலே பெருநாளில் செய்யக்கூடிய இங்கே வரும்ல, ஸல்லல்லாஹு அனுமதித்தது தான். இப்போ பெருநாளில் நம்ம தொழுவோம், அதுக்காக வேண்டி அடுத்த நாள் தொழுவோங்கிற அடிப்படையில் அது அந்த அன்னைக்கு மட்டும் உள்ளது. அந்த அன்னைக்கு கூட பெருநாள் அன்னைக்கு கூட லொஹருக்கு மேலே தொழக்கூடாது. இல்லை இன்றைக்கி பெருநாள் தொழுகை இன்றைக்கி தானே, ஆனால் லொஹருக்கு மேலே தொழுக முடியுமா? அது காலையில் மட்டும் உள்ள வணக்கம், அதுக்கு நேரம் குறிப்பிடப்பட்டு போச்சு. உதவியாக்கு அப்படியா? காலையும் கொடுக்கலாம், உங்கள் பிரகாரம் லொஹரு பிறகும் கொடுக்கலாம், அசரு பிறகும் கொடுக்கலாம்ல. அவர் குறிப்பிட்ட நேரங்கிறது இல்லை. அந்த நாளை மட்டும் ஏன் குறிப்பாக்குறீங்க? அடுத்த நாட்களும் உண்டு. இது ஹதீதுகளின் அடிப்படையிலே தான் நாம் சொல்லி கொண்டு இருக்கிறோம். அடுத்ததாக ஷார்ட்டாக ஒரு பாயிண்ட்டு பொதுமக்களுக்கு நம்ம சொல்கிறோம். பெருநாள் அன்னைக்கு மட்டும்தான் கொடுக்கணும் என்று வஹாபிகள் சொல்கிறாங்க. ஆனால் சஹாபிகள் எப்படி சொல்கிறாங்க தெரியுமா? பெருநாளுக்கு அடுத்து 3 நாட்களும் கொடுக்கலாங்கிறாங்க. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களாம் சொல்கிறாங்க. இப்போது முஸ்லீம்களே உங்கள்கிட்ட நான் கேட்குறேன், ஒரு சட்டத்தை வஹாபிகள் சொல்கிறத கேட்குறதா சஹாபிகள் சொல்கிறத கேட்குறதா? சஹாபிகள் சொல்கிறதானே கேட்கணும். சஹாபிகள் சொல்லிட்டேன், ஐயாமு மஅலூமாத்துக்கே குறிப்பு அதிகப்பட்ட நாட்கள் ஆயத்தில் வந்தது அல்லவா, அதுக்கே விளக்கம் கொடுக்குறாங்களே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்கெல்லாம். அதன் அடிப்படையில் அறுத்து பலியிடுற நாட்கள் என்பது ஹஜ்ஜு பெருநாள் அன்னைக்கும் தான், அதற்கு அடுத்து வருகிற 3 நாட்களும் தான் அப்படிங்கிறத நாம் புரிந்து கொள்வோம். கேட்டதன்படி அமல் செய்கிற நல்ல தௌஃபீக்கை எல்லாம் வல்ல இறைவன் நமது அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.